ஐயாயிரத்தி சொச்சத்துக்கிட்ட வருது ஒரு சாப்பாடு நட்டவாயிட்டு. சும்மா நோமல் ஸ்ரீலங்கன் ஸ்பீட்டே வந்து ஐம்பது மில்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வருது. ஐயாயிரத்தி இருநூறுவாய் நாங்கள் ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட்ற சாப்பாடு, மூ நாலு பேர் ரெண்டு வேளை சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஒரு தெரியாமல் ஓட வேண்டாம்.
தெரியாம ஓட பண்ணிட்டோமே பாஸ், ஓட பண்ணிட்டோமே பாஸ்.
நான் நான் நாங்கள் இப்படி மூணு பேரும் சாப்பிடுவோன்னு இருக்க அங்கே வெள்ளைக்காரன்னு என்ன பார்த்து யோசிப்பான் எங்கள்கிட்ட. வெளிநாட்டுக்காரர் எப்படி விரும்பினோமோ அப்படியான வாழ்க்கையை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கணும். யாழ்ப்பாணத்துலேருந்து அண்ணாவர் வந்தீங்க. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பயணத்துல பத்தொன்பதாவது நாள்ல நிற்கிறோம். பத்தொன்பது நாள் தொடக்கம் ஒரே அலைச்சலாக முடிஞ்சிட்டு என்னன்னு சொல்ற விடிய கராஜில் நாங்கள் அதுக்கு பிறகு ஜெரினா வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிக் கொண்டு போனோம் அப்படின்ட்டு ஒரே கவலையான இதாக முடிஞ்சிட்டு. ஆனால் இன்றைய இரவு பொழுது வந்து யோ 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 நைட் தெறிக்க விடுற வேண்டிய மாதிரி ட்ரிங்கோமலியில் வந்தால் இது திருகோணமலையான்னு யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்கு. அவ்வளோ இந்த வீதிகள் எல்லாம் நின்றுனாங்களும் இவ்வளோ நேரம் வந்து ஃபொர்னஸ் தான் வந்து இதால் போய் திரிஞ்சவ தனியாக வெளிநாட்டவர்கள் மட்டும் நடமாடும் ஒரு இடம் உண்டா.
ஓ அதான் எங்கடாக்கள் பார்க்கறது குறைவு. அன்னைக்கு நாங்கள் பீச்சுக்கு இந்த இடத்த வந்து நாங்கள் எங்கடாக்களை வந்துட்டு நாங்கள் குறைவாக தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அது அதான்
அதிகளவாக வெளிநாட்டு பயணிகள்லாம் நீங்கள் வருவீங்க.
வேற அதை வந்து அலெக்ஸ் தோட்டம்னு சொல்லலாம். அலெக்ஸ் தோட்டத்தை தான் இன்றைக்கு போக போகிறோம். எங்களை வந்து இன்வைட் பண்ணினவ வாகனத்தை விட்டுட்டு எங்களை வாகனத்தில் நிற்க போகிறோம். அதோட அங்கே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்து அங்கே அலெக்ஸ் கார்டனில் இருக்கிற பீச் சைடுக்கு போக போகிறோம். பீச் சைடில் இரவு நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறீங்க. திருகோணமலை என்ற மறுபக்கம் என்று சொல்லலாம். இரவு நேரம் வந்து இங்கே வெள்ளைக்காரர் வந்து சனி ஞாயிறு, இன்றைக்கு சனிக்கிழமை நல்ல ஒரு செலிப்ரேஷன் மூடில் இருக்கணும். என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து உங்களோட பயிர போகிறோம். ஒரு ஈரோப்பை வந்து நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம், நாங்களும் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
அதோட இப்படியான இடங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த தென்பகுதிகளில் தான் இருக்குது, இந்த காலி மிரிசை அந்த மாதிரியான இடங்கள்ல.
ம்
ஆனா அது மாதிரி இங்கேயும் இருக்குது. போன வருஷம் நாங்கள் இதை மிஸ் பண்ணிட்டோம் ஆட்டோ பயணத்துல.
அதான் இந்த இந்த முறை தறிக்க விடுறோம். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற போகிற அடுத்தடுத்த காணொலியில் வந்து உங்களுக்கு உடனுடன் வரும். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூரா இருக்க இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் எங்களுடைய ராசாத்தி வேன்லன்ற பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் பத்தொன்பது நாள் இன்றைக்கு என்றதை வந்து குறிப்பிட கொள்கிறோம். போம் கார்டனுக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஒழுங்கைகள் அன்றைக்கு எல்லாருமே வெள்ளைக்காரர் தான் காட்டினாங்க. இன்றைக்கு சனிக்கிழமை ஃபன் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முதல் எங்களை இன்வைட் பண்ணி நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு போவோம்.
இந்த அடுத்ததா
இல்ல ஹோட்டல் இதுதான்.
இதுதான் திவானியின், இங்கே தான் வந்து நாங்கள் தங்க போகிறோம். இது வந்து அந்த அலெக்ஸ் கார்டன் அந்த மெயின் இடத்துலேயே வந்து இருக்குது. நேற்றெல்லாம் வந்து இதாலோட வந்து இஞ்சால தான் அந்த பீச் சைட் எல்லாமே இருக்குது. இப்போ அமைதியாக இருக்குது. இரவு எல்லாரும் நித்திர கொள்கிற நேரம் தான் இங்கே எல்லாரும் முழிப்பாக இருப்பிடும்.
அதுக்கப்புறம் தான் இங்க இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம்.
என்ஜாயாக இருக்குது. அது அதுதான் வந்து இரவு தங்க போகிறோம் இன்றைக்கு நைட். இப்படி இருக்க பாருங்க இந்த ஹோட்டல். இதுல எல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு ஒரு சிவத்துலேயும் வந்து என்னென்னு சொல்கிறாங்க, அந்த விலங்குகளை அப்படியே சிமெண்டில் பதிச்சிருக்கணும். ட்ராயிங்ஸ் இல்லை, அப்படியோ பதிச்சு வைக்கணும். இதில் வந்து அந்த கடற்கனி ரெண்டு பேர் வரவேற்கிற மாதிரி இருக்குது. அப்படியோ அந்த த்ரீ டி மாதிரி உணரக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ட்ராயிங்ஸ் இல்லை. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எனக்கு அது
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஹோட்டல். இப்போ இதில் வந்து ரெஸ்டாரண்ட்டா?
இது ரெஸ்டாரண்டா?
ஆ, ஃபுட்டுமா ஆர்டர் பண்ணிடலாம்.
ஓ, இந்த
இங்கே வந்து ஃபுட் மெட்ட ரூம்ஸ் எல்லாமே வந்துருக்கு. அலெக்ஸ் கார்டன்ன்ற இந்த இடம் வந்து என்னத்துக்கு கூடுதலாக ஸ்பெஷல்?
டூரிஸ்ட் பிளேஸ் தான்.
டூரிஸ்ட் பிளேஸ் தான். அதான் இன்றைக்கு இரவு வந்து இந்த ஒரு ஈரோப், மினி ஈரோப்பை பார்க்கலாம் இங்கே திருகோணமலையில்.
பக்கத்தில் இதில் போனீங்கன்னா ஒரு பீச், பீச்சோட நிறைய.
ரைட், அதுதான் பீச் சைடு மெயினான பிளேஸ்லாம் இருக்குது. நாங்கள் நிஜம் அந்த வெளி வெளியில் இருக்க மட்டும் பார்த்தோம்.
ஓ, இல்லை இல்லை, த்ரீ மினிட்ஸ் வாக் இதில் இருந்து.
ரைட் ரைட் ரைட். இது வந்து தமிழாக்களாலாம் ரன் பண்ணப்படுது என்ன?
ஓ, இதெல்லாம் தமிழ் அதெல்லாம்.
Right right right. இதுதான் இங்கே இருக்கிற ஃபேமிலி ரூம். ரெண்டு டபுள் பெட் போட்டிருக்கு. அதோட இங்கே டீ காஃபி அதை நீங்கள் போட போகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான இது எல்லாம் இருக்குது. டிவி இருக்குது. அதோட மிரர் ஒன்று இருக்குது. அதோட எல்லாருமே வந்தால் பார்க்குறது ஒன்று வந்து பாத்ரூம். இங்கே பாத்ரூம் அப்படி இருக்கு பாருங்க. அதுவும் நல்ல நீட்டாக க்ளீனாக இருக்குது. சோப்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பெட், மூன்று பேர் வந்தால் நீங்கள் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் டபுள் பெட் ஒன்று போட்டிருக்கு, சிங்கிள் ஒன்று போட்டிருக்கு. எல்லாமே வந்து ஏசி ஃபேன் பூட்டியிருக்கு. அதோட இங்கால டிவி வச்சுருக்கு, மிரர் இருக்குது. எல்லாத்தையும் அட்டாச் பாத்ரூம் தான் இருக்குது. இங்கே இருக்கிற டபுள் பெட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய டபுள் பெட் ஒன்று போட்டிருக்கு. அதோட ஏஞ்சல் வளமையாக எல்லா ரூமுக்கும் இருக்க மாதிரி டீ காஃபிக்கு இங்கால வச்சுக்கணும். அதோட ஏசி இருக்குது. எல்லா ரூமுமே வந்து இங்கே ஏசி தான். உங்களோட தேவைக்கு வந்து ஃபோன் வச்சிக்கணும். டிவி இருக்குது. அதோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது. சாத்தி எப்படி நிற்குது என்ன அசாத்தி? இன்றைக்கு தான் ஒரு கராஜில் இவ்வளோ நேரம் காய விட்டுட்டு.
நாங்கள் இப்போ ஹோட்டலில் இருந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியோ வழிகட்டுட்டோம் எங்களுடைய பயணத்துக்காண்டி. இங்கால வந்து பீச் சைட் பீச் சைடில் போனால் தான் வந்து சரியான ஒரு ஃபன்னாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நடமாடுற எல்லாமே வந்து வெள்ளைக்காரராக தான் காணப்படுகணும். எங்களை வெஹிக்கிள்ஸ், ரூம்ஸ் வாடகை, மற்ற ஸ்னோக்லிங்ஸ் அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே கரையில் எல்லாம் போட்டுருக்கணும். அதிக அளவாக இங்கே வீடுகளை காணவே மாட்டீங்க, எல்லாமே வந்து ரெண்ட் அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் தான். ஆக்கள் இல்லை. எங்களை பீச் சைடில் நிப்பினோம்ண்டு நம்புகிறோம். பாருங்க எப்படி ரெண்டு பாருங்க. இதில் எக்கச்சக்க பீச் ரெசார்ட்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு ரெசார்ட்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே என்னென்ன இருக்குன்னு இதில் போட்டுக்கணும் பாருங்க. வந்து நைட் பார்ட்டி செய்கிற போட்ஸ் நிற்குது. அதில் வந்து பார்ட்டிஸ் நடந்தோன்னு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லைட்ஸால் எல்லாம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஒரு ஹோட்டல்ஸும் வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி டெக்கரேஷன், டிஜேஸ் பார்ட்டி, மற்றது மேல தாளங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். வெளிநாட்டுக்காரர் எப்படி விரும்பினோமோ அப்படியான வாழ்க்கையை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கணும். எக்கச்சக்க பேர் இதுலேருந்து ஃபன் பண்ணினோம், உணவருந்தினோம், என்ஜாய் பண்ணினோம். இல்லை ஃபயர் கேம்ப் எல்லாம் கொளுத்திக்கணும். நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருந்திருக்கிறோம். நல்லா இருக்கு இந்த வைப்ஸ்.
அப்படியே ஒரு வீடியோ
இருட்டு கொண்டு தெரியாதப்பா.
பரவாயில்ல, தெரியாது.
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபயர் கொளுத்திக்கணும்.
தெரியல. ஆ ரைட்.
விலை நிலவரங்க போட்டிருக்கு பாருங்க. இதை விட இங்கால மெனு இதெல்லாம் வந்து தெரியும். இது வந்து ஆ இது வந்து பெவரேஜ் ஸ்ரீலங்கன் ஸ்ப்ரைட். இதை விட ஃபுட் மெனு தாங்க.
காட்டுங்க, பார்த்துட்டு சாவட்டு.
இதில் வந்து சும்மா நோமல் ஸ்ரீலங்கன் ஸ்ப்ரைட்டே வந்து ஐம்பது மில்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வருது. எங்கால ப்ரைஸ் எல்லாமே வந்து சரியான ஹையாக தான் இருக்கும். மற்றது பட்டர் ஃப்ரைட் இந்த இதில் விலையில எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
அவையில் எங்கடையாக்கலாம்
வெளிநாட்டவர்கள் எப்படி வாழ்வார்களோ அப்படி ஒரு வாழ்க்கை கேட்ட மாதிரி தான் விலைகளும் இருக்குது.
அதுல அந்த வெள்ளைக்காரன் டீம் இருக்காங்க, அவங்க லாகர் அடிச்சு வந்துருக்காங்க.
சரியான ஒரு விலையாக தான் இருக்கும்.
இங்க போப்ப என்ன கொடுப்பாங்க?
இது பாருங்க, நாங்கள் இந்தியாவில் ஒரே ஒரு ஃபுட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
பெரிய ஐட்டம் தான் விடும்.
இந்த ஃபுட் ஆர்டர் பண்ணினது தான் இதில் இருக்க விடுவாங்கன்ட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த என்வாயன்மெண்ட்டை வந்து நாங்கள் ரசித்து கொண்டு இருக்கிறோம்.
நாங்கள் ஆர்டர் பண்ணினாங்க ப்ரௌன்ஸ் ரமன்ஸ் என்று கிடந்தது ஆர்டர் பண்ணாங்க. ஐயாயிரத்தி சொச்சத்துக்கிட்ட வருது ஒரு சாப்பாடு. நட்டவாயிட்டே பாக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு நாள் தானே. சரி, நாங்கள் ஒரு டிஷ் வந்து ஆர்டர் பண்ணினாங்க. என்ன மாதிரி இருக்குது, என்ன சாமான் தெரியாம ப்ரௌன்ஸ் ரமன் ஆர்டர் பண்ணினாங்க. அதை பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்குது. உள்ளுக்குள்ள நூடுல்ஸ் தான். நூடுல்ஸுக்குள்ள இறால் ஒரு அஞ்சாறு பெரிய இறால் போட்டுருக்காங்க. இந்த டிஷ்ஷின் விலை ஐயாயிரத்தி இருநூறுவாய். நாங்கள் ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட்ற சாப்பாடு, மூ நாலு பேர் ரெண்டு வேளை சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஒரு தெரியாமல் ஆர்டர் பண்ணேன்.
தெரியாம ஓட பண்ணிட்டுமே வா, ஓட பண்ணிட்டுமே வா.
நான் நான் நினைச்சேன் ப்ரௌன்ஸ் ரமன் போகிற ப்ரௌன்ஸில் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக பொரியல் அவியல் எதுவும் தந்து படைப்பாங்கன்னு பார்த்தா நூடுல்ஸுக்குள்ள அஞ்சாறு இறால்ஸை போட்டு தந்துக்கிறாங்க. என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிடுவோம். இது வந்து என்ன மாதிரி இந்த அனுபவம் இருக்குது, நாங்களும் ஒரு நாள் வாழ்ந்து பார்ப்போம்ன்றக்காண்டி ஒரே ஒரு டிஷ் தான் நாலு பேருக்கும் ஆர்டர் பண்ணாங்க. இனி வெளியில் போய் சாப்பிடணும். இதை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நூடுல்ஸ், சரியா? பெரிய பெரிய நூடுல்ஸுக்கு இறாலை பார்த்தீங்கன்னா இறால் பெரிய இறால் சூப் டைப்லாம் தந்துக்கிறாங்க. சரியா?
சுடப்போது
ம்
சுடு, நல்லா சுடு.
சுடு.
சுடு பெருசாக எங்களை மாதிரி கார சார உப்பு சப்பு இல்லை. இறால் மட்டுமே இந்த பெரிய அஞ்சு இறால் எடுக்கலாம். மற்றது காளான் போட்டுக்கிறாங்க. மற்றது உரைப்பு குறைவாக இப்போ வெளிநாட்டுக்காரன் எதை விரும்பினமோ அப்படியே போட்டுக்கணும். ஐயாயிரத்தி இருநூறுவா நட்டம். சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்டா வந்து சாப்பாடு எடுக்காட்டி வந்து இந்த இடத்துல எங்களை இருக்க விட மாட்டேனா. அதனால நான் இருந்துட்டு இந்த என்வாயன்மெண்ட் ஒருக்கா ரசிக்கணும். இந்த சூழல் என்ன மாதிரி இருக்குது, மக்கள் என்ன மாதிரி, இப்போ இதில் இருக்க என்ன மாதிரி ஒரு உணர்வு வருதுன்னு டெஸ்ட் பண்ணுறக்காண்டி நாங்கள் ஓட பண்ணினாங்க. சரி, எல்லாமே ஒரு அனுபவம் தான். என்ன இப்போ இந்த அனுபவம் திரும்ப கிடைக்காதானே? என்ன இறால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இந்த அனுபவம் திருப்ப கிடைக்காது, உங்களை விட்ட இறாலும் எங்களுக்கு கிடைக்காது.
ஆனால் வீடியோ எடுக்கிற மாதிரி சாப்பிடணும்டா. இறால் கனவை எல்லாமே வந்து போட்டுக்கணும். ம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நாங்கள் சாப்பிடுறோம்
நான் ஓடி ஓடி உழைக்கணும். இந்த இடத்துல வந்து இருந்து சாப்பிட்டு பேசாம படுக்கணும்.
எங்களோட புட்டு முட்டை பொரியல் மாதிரி வராது. என்ன சொல்றாங்க?
அதான் உண்மை.
ம் சூப் தான் இது.
அதுதான் இங்கே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க.
வந்து அந்த கொஞ்சம் சூப் மாதிரி சைனீஸ் ஃபுட் தான்.
விளங்கிட்டா? எனக்குண்டா இத்தாலியன் ஃபுட் மாதிரியும் இருக்கு.
பார்த்து பார்த்து எங்கட இறால் எடுத்து சாப்பிட்றீங்க.
சரி, சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
எல்லாரும் இதை ஒரே ஒரு டிஷ்ஷை ஷேர் பண்ணி சாப்பிட்டு வெளியில் போய் சாப்பிடுவோம். நைஸ் சாப்ஸ்டிக்ஸ் ஏற்கனவே அனுபவம் இருக்குண்ணா.
ம்
நாங்கள் இப்படி மூணு பேரும் சாப்பிடுவோம் இருக்க அங்கே வெள்ளைக்காரன் என்ன பார்த்து யோசிப்பானுங்களே என்ன
இல்லை இல்லை, அவன் யோசிக்க மட்டாக்களை அவன் யோசிக்கிறதே இல்லை எப்பயுமே.
ஒன்றும் இல்லை, அவங்க யோசிக்கிறதுக்காக நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது.
சரியா?
இல்லை, அது அவன் அம்பியன்ஸ்.
ம்
ஸோ அவன் அது அவன் விருப்பம். அப்படிதான்.
ஐயாயிரத்தி இருநூறுவா கொடுத்து வேணும் நாங்கள் இந்த பெரிய போல்.
பார்த்தீங்களா சாப் சாப்ஸ்டிக்கில் எப்படி சாப்பிட போறேன்?
இதுல காளானுங்கிறது என்ன?
காளானோ
நான் கனவா சாப்பிட்டு இந்த போனுக்கு மேலே துப்புறேன்.
காளான் லீட்ஸ் கனவா இல்லை, ப்ரௌன்ஸ் தானே ஓடுவோம்.
எங்க எங்கட ப்ரௌன்ஸ் காணையில அளவு போயிட்டு
அஞ்சு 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 ப்ரௌன்ஸ் தான் தந்தவங்க. சரியோ?
அளவு போனது.
ம்
அதான் சொன்னானே நான். மட்டி போட்டு
மட்டி மட்டி போட்டு காளான் போட்டுருக்கு.
மடி போட்டுருக்கோம். கொட்டாமல் சாப்பிடுங்க. நான் ஐயாயிரத்தி இருநூறு.
பாத்தீங்களா அப்படி? சாப்ஸ்டிக் சாப்ஸ்டிக்
டேய் டேய் இன்றைக்கு இரவு டேய் இன்றைக்கு இரவு சாப்பாடு தானே? ஓகேயா? காடுவா டேய், ஒரு வயிற்றுக்கு எந்த
ஏன்னா இது மட்டி இல்லை.
இது மட்டியில காளான்,
எந்த பக்கத்துக்கு காடுவாடா டேய்.
இது காளான்.
நல்லா
ஆனா நீங்களும் மட்டுங்க.
இங்க பாருங்க காளான்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது காளான் காளான் மட்டி இல்லை காயன்.
காளான்
ப்ரௌன்ஸ் ப்ரௌன்ஸ் மட்டும்தான் தருவாங்க.
ம்
நானும் நான்
பாத்தீங்களா? நான் நான் வந்து சைனீஸ் சாப்பாடையும் ப சாப்பிட்டு பழ பழகிட்டேன்.
ரைட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கயன் சாப்ஸ்டிக்கையும் பழகிட்டேன்.
லைட் அடிக்கானே.
இங்க எப்படி பாத்தீங்களா?
ம் ஆ சாப்ஸ்டிக்ஸ் ஈஸி.
சாப்ஸ்டிக்கும் பழகணும், சும்மா வராது.
ம்
அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் ட்ரை பண்ணது
ஆ
ம் நான் வியட்நாமில் பழகினா.
ம்
ஆறாயிரம் ரூபாய் பில் அப்படியே எஸ் ஆகும். இதுக்கு மிஞ்சி நமக்கு சரி வராது. ஆ இருந்தவா போனவான்ற கூடம் டிஷ் ஏதாவது அதோட பண்ணினோண்டா வேஸ்ட் ஆயிரும். எவ்வளோ பேர் வேறங்க, ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான். எல்லாம் இந்த இருக்கு எல்லாம் வந்து ஊஞ்சல் மாதிரி போட்டிருக்கணும். எல்லாமே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு. ப்ரோ வாட்ஸ்அப் யோ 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 இங்கே அதில் டான்ஸ் பண்ணுங்க. இங்கே அதில் வெள்ளைக்காரங்க இருக்கு. இப்போ போனே அண்ணாவை வந்து அதில் டான்ஸ் பண்ண விட போகிறோம். கோ போங்க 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 போங்க. இதெல்லாம் சர்வசாரம் சரியா? போன சார் ஃப்ராங்க் பண்ண போகிறோம். போங்க போங்க போ போங்க. நான் பியர் அடிச்சு நான் போங்க. அதில் வாங்க, அப்படியே வாங்க, அதில் வாங்க, அதில் வாங்கய்யா. இதில் எங்க அதில் வாங்க வாங்க போங்க. இதில் இப்போ இருக்கிற பார்ஸ் எல்லாம் அதே மாதிரி வித்தியாசமாக இருக்கு.
ரெண்டு பவுன்சர் வச்சிருக்காங்க, உள்ள விட உள்ள விட மாட்டேன்.
போங்க போங்க.
நான் டான்ஸ் ஆடுவேன். ஆனா பாருங்க, அவங்கள எப்பயும் போனை தூக்கவே மாட்டான் பாரு.
பார்த்தீங்களா எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கண்டவன்.
நான் தான் என்ஜாய் பண்றேன்
நீங்களும் தான் முன்னுக்கு தண்ணி போதில் தான் கிடக்கு.
அந்த வைப், அந்த பாட்டுன வைப் எங்களுக்கு.
ஏ நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம் எங்களை எப்போ வந்து யார் வந்து எழுப்ப போகிறாங்கன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். சரியா? டேபிளில் ஒன்றுமே இல்லை. அந்த டேபிள்லேருந்து அப்படி நாங்கள் இங்கால வந்துட்டோம். இதுலேருந்து எங்களை எத்தனை மணிக்கு யார் வந்து எழும்பி போங்கோ, இல்லாட்டி ஏதாவது ஓர்டர் எடுக்கிறீங்களா கேட்பாங்க என்று நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். வேண்டாம்.
மச்சான் தம் அடிக்கலாம்.
வணக்கம். சோ சோ இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து அண்ணா வேறு வந்தீங்க. அண்ணா வணக்கம். வணக்கம். அப்படி இருக்கீங்க?
இவன் வேற முன்னுமே கேமராவோட
அது சரி.
வந்து எங்களோட பிள்ளைகளை நாங்கள் ட்ரிங்கோல வந்து நாங்கள் வரவேற்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சந்தோஷம் சந்தோஷம். இவர் இந்த இது இந்த பஸ் அதான். ரைட் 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 வேலை
இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை.
ரைட். விசை.